அர்ஜுனன் உள்கொந்தளிக்க குரல் நடுங்கி, அவனிடம் ஆயுதமில்லை கிருஷ்ணா, இப்போதே நான் தாக்கினால் அது நீதியா அல்லது நீதியின் வேடத்தில் மறைந்த கொலையா? கிருஷ்ணர் தீவிரமும் உறுதியுடனும், அதிர்மானம் உன் கண்முன் நடந்தால் அதை அனுமதிப்பது அதிக பாவம் அல்லவா? ஒரு வாள் ஒரு பாதுகாப்பற்றவரின் மீது தொங்கிக் கொண்டிருக்கும் போது உன்னை நிறுத்துவது யார்? உன் மனசாட்சியா அல்லது பழி பட்டுவிடும் பயமா? விவரிக்கையாளர் மெதுவாக தீவிரத்துடன், அந்த கணத்தில் அர்ஜுனன் ஒரு கூரிய கத்தியின் விளிம்பில் நின்றான். சித்தாந்தமும் முடங்கிய நிலையும் இடையில், சட்டமும் உயிரும் இடையில். குருக்ஷேத்திரம் தூய தேர்வுகளுக்கான நிலமல்ல, மாறாக அவசியமான தேர்வுகளுக்கான தரையாய் மாறியது. காட்சி. காந்தீவம் ஒலிக்கிறது. ஒரு அம்பு வானில் பிளந்து பாய்கிறது. வெறுப்பில் அல்ல, பாதுகாப்பில். அந்த ஒரே நிமிடத்தில் தர்மம் தகர்ந்தது. பூரிஷ்ரவசின் கை விழுகிறது. பழிவாங்குவதற்காக அல்ல, இரக்கத்திற்காக. மரியாதைக்காக அல்ல, பாதுகாப்புக்காக. திரையில் மேற்கோள். தர்மம் என்பது மனப்பாடம் செய்வதற்கான ஒரு பாட்டல்ல, அது ஒரு தீர்மானம், அமைதியில் எடுக்கப்படும் ஒன்று. சாஸ்திரங்கள் கூட ஒலி செய்யாத அந்த தருணத்தில். அறியப்பட்ட விதிகள் அமைதியாகிக் கொண்டிருக்கும் போது செயல்படுதல், அதுவும் தர்மமே. மற்றுமொரு தருணங்களில் மௌனமே மிகப்பெரிய துரோகம். சீன் சிக்ஸ். தீயில் பிறந்த வார்த்தைகள். பூரிஷ்ரவஸ் நின்றிருக்கிறான். இரத்தத்தில் நனைந்தவன், மூச்சு கடுமையாக. ஒரு கை இல்லை, ஆனால் அவனது அகந்தை வலியை விட அதிகமாக கொளுத்துகிறது. அவனுக்கு முன்னால் அர்ஜுனன். காந்தீவம் கீழே வைக்கப்பட்டிருந்தாலும் அவன் கண்கள் உறுதிமிக்கவை, நிசப்தமான தீ. அவர்களுக்கிடையே தூசி சுழல்கிறது, ஒரு சாஸ்திரமும் அணைக்க முடியாத தீயின் புகையாய். பூரிஷ்ரவஸ் போரிக்குரல், குரல் நடுங்கும் வலியுடன், பயபக்தா, நீ பின்னால் இருந்து தாக்கினாய், இரவில் திருடன் தாக்கும் போல். அர்ஜுனன் அமைதியாக, ஆனால் உள்ளுக்குள் கொந்தளிப்புடன், மற்றும் நீ ஒரு விழுந்த மனிதரின் மீது வாள் தூக்கினாய், தர்மத்தை சுரங்கத்தில் இழுத்து விட்டாய், இப்போதோ அதை நீதியாகவே கூவுகிறாய். அவர்கள் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டனர். இப்போது வீரர்கள் அல்ல, கண்ணாடிகள். ஒவ்வொருவரும் மற்றொருவரில் தாங்கள் தாங்கிய மரியாதையின் பாழான மீதங்களை பார்க்கின்றனர்.